Sir வணக்கம். vijay அவர்களுடைய இரண்டாவது அரசியல் மாநாடு மதுரையில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்க இருக்குது. இந்த அரசியல் மாநாடுல தவெகவிற்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை கொடுக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கும். அவர் என்ன பேசுகிறாருன்றதை பொறுத்து தாக்கம் இருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
ஏன்னா தேர்தல் நெருக்கத்தில் இத்தகைய மாநாடுகள் வந்து கட்சிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமானவையாக தான் இருக்கும். அதுக்கு பிறகும் இன்னும் மாநாடுகள் இருக்கும். என்ன இன்னும் ஆறு மாதம் இருக்குது. ஆகஸ்ட் இப்போ இந்த மாதம் மாநாடுனா பிப்ரவரி மா மார்ச் ஏப்ரலில் தான் ஏப்ரலில் தான் நமக்கு எலெக்ஷன். ஸோ டிசம்பருக்கு பிறகே வந்து அது இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு இப்போ இந்த மாநாட்டுக்கு வராரு. அவர் என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம். அவர் அவருடைய தீர்மானங்கள் என்ன, அவங்க என்ன மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு என்னன்றது அதில் தெரிஞ்சிடும் நமக்கு. ஏன்னா இன்றைக்கி அவரோட நிலை வந்து அவருக்கு கூட்டணிக்கு வந்து ஆளே இல்லாத மாதிரி தான் நமக்கு தெரியுது.
ஓகே.
Is only option. கடைசியாக ஒரு வேளை அவர் நினச்சார்னா அதுக்கு ஒரு பத்து பர்சன்ட் சான்ஸ் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏடிஎம்கே அலையன்ஸில் மெர்ஜ் ஆகுறது. அப்படி போகிறாருன்னா அது bjp உட்பட்டு உள்ளிட்ட ஏடிஎம்கே அலையன்ஸ்னால் அது அவருக்கு வந்து அதை செஞ்சாருனாலும் அவருக்கு ஒரு லாபம் இருக்குது, செய்யலைனாலும் ஒரு லாபம் இருக்குது.
ஆதவ் அர்ஜுனா குரான் மேல சத்தியம் அடிச்சு சொல்றாரு இல்லையா?
இல்லை, அது ரொம்ப அபத்தமான வார்த்தைங்க. அது குரான் மேலெல்லாம் சத்தியம் பண்ணுறதுன்றது முதல்ல ரொம்ப ரொம்ப தவறான ஒரு இது.
ம். ம்.
அரசியலில் வந்து அப்படிலாம் எந்த சத்தியத்தையும் யாரும் யாருக்கும் பண்ண முடியாது.
குரான் மேல சத்தியம் வைக்கிறது இஸ்லாமியர்களை ஏமாத்துறது தான் இல்லையா?
பச்சையாக ஏமாத்துறது.
ஆ, நீ பொதுவாக சத்தியம் வைக்கிறது வேற, அதுவே தவறு தான்.
அரசியலில் சத்தியத்துக்கு எந்த மரியாதையும் கிடையாது. சத்தியத்தை எது மேலே வைக்கிறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லை.
ம்.
இது நாளைக்கு போக மாட்டேன்றதுல என்ன நிச்சயம்? இதே ஜெயலலிதா ஜூலை நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பீச் மீட்டிங்கில் இருபத்தொம்போது முப்பது முப்பத்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் பேசினார்.
ம்.
நான் bjp யோட கூட்டணி வைத்து தவறு செய்து விட்டேன், இனி அந்த தவறை என் வாழ்நாளில் என்றும் செய்ய மாட்டேன், உறுதியளிக்கிறேன் முஸ்லீம் மாநாட்டில்.
ம்.
அடுத்த பார்லிமெண்ட், அது தொண்ணூத்தொம்பது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு, அது மூணு மாதம் முன்னாடி. அதே ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி நாலில் அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் bjp யோட போய் சேர்ந்தாங்க.
ம்.
அவங்க என்ன குரான் மேலே பைபிள் மேலே இல்லை சத்தியம், பகவத்கீதை மேலே சத்தியமாக வச்சாங்க. ரெண்டாவது முடிவு எடுக்க வேண்டியது இதில் vijay அந்த சத்தியத்தை பண்ணியிருந்தாருன்னா கூட அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. இவர் யார் குரான் மேலே சத்தியம், இவர் இதுக்கு என்ன நம்பகத்தன்மை? முதல்ல இது தப்பு, குரான் மேலே நீ சத்தியம் பண்ணுறது ரொம்ப தப்பு, நீ மதத்தை கொண்டு வந்து அரசியலுக்கு இழுக்காத.
ம். ம்.
ரெண்டாவது வந்து அந்த சத்தியத்தை கூட vijay பண்ணியிருந்தான்னா அதுக்கு வந்து ஒரு மதிப்பு உண்டு, ஏன்னா அவர் தான் இறுதி முடிவு. நீங்கள் எப்படி பண்ண முடியும்?
ம்.
ஆக அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் சொல்லிட முடியாது. எனக்கு தெரிஞ்சு போக மாட்டார் என்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அப்படி ஒரு வேளை போனார்னா அது கேம் சேஞ்சராக இருக்கும். அதுக்கு வாய்ப்பு குறைவு, நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். ஏன்னா அவர் போனார்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய வேலை ஒரு பெரிய அளவில் இருக்கும். அப்படி இல்லைன்னா அவரோட ஆப்ஷன் என்ன? யாரோட கூட்டணியே கிடையாது உங்களுக்கு. மற்றதெல்லாம் வந்து லெட்டர் பேட் பார்ட்டிஸாக தானே இருக்குது இன்றைக்கி வந்து. ஸோ அவர் இருபத்தாறு அவருக்கான களம் அல்ல, அவர் முப்பத்தொன்று தான் அவருக்கான களம். இருபத்தாறில் ஒரு பயிற்சி பட்டுற மாதிரி அதை எடுத்துக்கலாம். அவர்
கூட்டணி இல்லாம தனித்து நின்றாருன்னா எந்த தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
அவர் வந்து டிஸ்ரப்டராக இருப்பார், will not be a victor. அவர் வந்து ஒரு ஸ்பாயில் ஸ்போர்ட்டுன்னுவாங்க. அவர் திமுகவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவார். இருபது பர்சன்ட் வரைக்கும் கண்டிப்பாக அவருக்கு ஓட்டு போகும் தான் நான் நம்புகிறேன்.
இருபது பர்சன்டேஜ் ஒரு நல்ல இது சார்.
பட் ஜெயிக்க முடியாது, அவர் ஜெயிக்க முடியாது.
ஓகே, ஆனால் இருபதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த பிரிக்கிற நான் உறுதியாக நம்புகிறேன்.
தனியாக
பதினஞ்சுலேருந்து அப்பு ஃபிஃப்டின் நான் நம்புகிறேன். என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எந்த எந்த விதமான
கூட்டணி இல்லாமல் தனித்திருந்தால் பதினஞ்சு பர்சன்டேஜ்.
எஸ் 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 அவருக்கு வரக்கூடிய வாக்குகள் வந்து இன்ஃபேக்ட் கூட்டணி போனார்னா அது ஏடிஎம்கே bjp யோட போனால், ஏடிஎம்கேவோட போனால் அது ஸ்வீப்பாக இருக்கும்.
ஓகே.
bjp இருக்கிறதால போக முடியாது.
ம்
ஏடிஎம்கே bjp யில் அவர் போகிறாருன்னா தனியாக ஏடிஎம்கேவோட போனால் வரக்கூடிய வாய்ப்பு கூட ஏடிஎம்கே bjp இருக்கும்போது போகும்போது அவருக்கு வர வாய்ப்பு ரொம்ப குறைவு. டூ ப்ளஸ் டூ பாலிடிக்ஸில் சம்டைம்ஸ் ஜீரோவாகவே ஆகிடும்.
ம்
ஸோ அவருடைய சான்ஸ்ன்றது இருபத்தாறில் ரொம்ப கம்மி சிவா. அவர் வந்து அது வந்து ஒரு ட்ரையல் பார்க்கலாம். இருபத்தாறில் ஒரு டெஸ்டிங் கிரவுண்ட் அவருக்கு. என்ன அரசியல்னா என்ன, எலெக்ஷன்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். அவரால் ஒன்றும் பெரிய அவர் ஜெயிக்க முடியாதுங்க, அதில் எந்த சந்தேகமும்.
இது டெஸ்டிங் கிரவுண்ட்னு vijay அவர்களுக்கு தெரியுமா, இல்லை கூட உள்ளவங்களாம் நம்ப வைக்கிறாங்களா நீங்கள் வந்து தனித்து நின்று ஜெயிச்சிடலாம் அப்படின்னு?
கூட இருக்கவங்க நிறையா ஏற்றி விட்றாங்கன்னு தான் நான் கேள்விப்படுறேன்.
ஓகே.
பட் அவர் எந்த அளவு நம்புறாருன்றது எனக்கு எந்த உறுதியும் இல்லை.
ம்
ஏன்னா தனியாக நின்னெல்லாம் ஒருத்தன் ஜெயிக்க முடியாதுன்ற அளவுக்கு இப்போ ஜெயிக்க முடியாதுன்ற புரிதல் அவருக்கும் இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன்.
ஓகே.
ஏன்னா அப்படி ஒன்றும் ஒரு ஏமாளி அல்ல, இனோஸ்.
ம்
ஏன்னா ரெண்டு பக்கமும் வந்து வலுவான கூட்டணி தான். அதுவும் திமுக வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கிது இன்றைக்கி வந்து.
ம்
திமுகவோட மிகப்பெரிய பலம் ஆன்டி bjp சென்டிமெண்ட் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது தெருவில் இருக்க லேம்ப் போஸ்ட்டு கூட ஆன்டி bjp யாக இருக்குது. அதை நல்லா பிரதிநிதித்துவப்படுத்தி மூணு தேர்தல்களை திமுக அதை நல்லா அறுவடை பண்ணிடுச்சு. நாலாவது தேர்தலையும் அறுவடை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ப்ளஸ் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அலையன்ஸ்ன்றது வந்து ஒரு சோஷியல் கொல்யூஷன், ஒரு கூட்டு ஒரு வந்து அந்த கூட்டணி வந்து ஒரு கொள்கை கூட்டணி. ரெண்டு இடதுசாரிகள், விசிகா, congress, அவங்க வந்து எந்த கட்டத்திலையும் bjp யோட போக மாட்டாங்க. கொள்கை கூட்டணி அது. அந்த கூட்டணி அவங்கக்கிட்ட வலுவாக இருக்குது. மூணாவது பெரிய பலம் ஸ்டாலினோட தலைமை. ஸ்டாலின் வந்து ஒரு இன்க்ளூசிவ் பர்சனாக இருக்கார், எல்லாரையும் அவர் அரவணைக்கிறார். ஸோ திமுகவோட பலன்றது பெரிய அளவில் இருக்குது. ஒரு நாற்பத்து நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே அவங்ககிட்ட கண்டிப்பாக ஓட்டு இருக்குது. எதிர்த்தரப்பில் அது உடை ஏடிஎம்கே bjp அலையன்ஸில் வந்து ஆன்டி dmk ஓட் பேங்க்கும் கணிசமான அளவு தான் இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்கும். bjp ஃபேக்டரை டைல்யூட் பண்ணுற அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி கூட போகலாம். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த இதுவும் ஒரு பலம். ரெண்டு பவர்ஃபுல் எனிமீஸ். seeman வந்து அவர் லாஸ்ட் டைம் வாங்கின எயிட் பர்சன்ட் இந்த தடவை கண்டிப்பாக அவ்வளோ இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அது கணிசமாக அதில் ஒரு ரெண்டு பர்சன்டாவது அவர் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் நாலாவது ஸ்பேஸ் தான் விஜய்க்கு. ஸோ விஜயோட விக்டரி சான்சஸ் ஆட்சியை பிடிக்கிறதுலாம் வாய்ப்பே கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் இருபது பர்சன்ட் ஓட்டை வச்சுட்டு முப்பது பர்சன்ட்டை கிராஸ் பண்ணால் தான் நீங்கள் ஜெயிக்கவே முடியும் ஒரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சியில் ஜெயிக்கிறதுக்கு.
ம்
ஏங்க இப்போ பேசக்கூடிய பலரும் நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலைங்க. குறிப்பாக சமூக வலைதளங்களில் தொலைக்காட்சி வாதங்களை பேசக்கூடியவங்கள ரொம்ப கேஷுவலாக அசம்பிளி எலெக்ஷன்ஸை பற்றி பேசுகிறாங்க. பிரசவ வேதனைங்க இது. ஜெயிக்கிறதுன்றது கேம்பெயின் பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் திமுக வந்து அதிகாரத்தில் இருக்கும்போது திமுகவை வாக்கு வங்கி அரசியலில் வீழ்த்துறதுன்றது ரொம்ப ரொம்ப கடினமானது. அதுவும் இன்றைக்கி களச்சூழல் அவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. கிரவுண்ட் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒன்று ஆன்டி bjp, இன்னொன்று அவங்கக்கிட்ட இருக்க கூட்டணி, பணம், மூணாவது, நாலாவது மீடியா.
இந்த திமுகவை வீழ்த்துறதுன்றது ரொம்ப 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 கடினம். கேஷுவலாக பேசுகிறாங்க, ஜெயிக்கிறது அசம்பிளியில் அந்த பதினஞ்சு நாள் கேம்பெயினை நீ தாங்க மாட்டேன்.
விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறவங்கள சொல்கிறீங்களா?
விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறவங்களா சொல்கிறேன், அந்த கேம்பெயினை வந்து இவங்கெல்லாம் தாங்க மாட்டாங்க, சுழலுவாங்க. ஆவரேஜ் திமுககாரன் சுழலுவான். அவங்களுக்கு வந்து அந்த மெட்டிகுலஸாக ஒர்க் பண்ணுறாங்க. அதுவும் அவங்க ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் பீகாரில் வந்து அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டி அந்த ஸ்பெஷல் இன்க்ளூசிவ் ரெவிஷன் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்டென்சிவ் ரிவிஷன் ஒன்று. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர் என்னமோ ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எடுக்க போகிறாங்க. ரெண்டு கோடி வரைக்கும் போகன்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் மேட்ரு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து இந்தியா பூரா வரப்போகுது. இப்போ அடுத்தது வந்து தமிழ்நாடு, பெங்காலு, கேரளா, அசாம், பாண்டிச்சேரி எலெக்ஷன். இந்த வேறு எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் தோணலைங்க தமிழ்நாட்டில். ரெண்டு வாரத்துக்கு முன்னால் நம்ம திமுக ராஜ்யசபா எம்பி என்ஆர் இளங்கோ தலைமையில் அஞ்சு எம்பிஸ் போய் எலெக்ஷன் கமிஷனரை மீட் பண்ணி, தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் வரும்போதுன்னா ரிவிஷன் கால் வருதுன்னா நீங்கள் ஆதாரையும் ரேஷன் கார்டையும் குடியுரிமைக்கான சான்றிதழை எடுத்துக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க, ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க.
ம்
அது ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கிறாங்க.
ஃபியூச்சர்ஸ்டிக்காக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
சரியான வார்த்தை, you are correct, ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் கமிஷன் வந்து இது Supreme Court chief election commission வந்து சுப்ரீம் கோர்ட் மேட்டர் பெண்டிங்கு, நாங்கள் எந்த கருத்தும் தெரிவிக்க முடியாது, we will consider அப்படின்னு அவங்க ஜென்டலாக சொல்லியிருக்காங்க. அதுதான் டிப்ளமேட்டிக்கான பதில். ஏன்னா சப்ஜுடேஸ்ன்றது. இந்த ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கிற அந்த ஐடியா வேறு யாருக்கு வந்தது?
ம்
ஸோ அது அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதை ப்ரீத் பண்ணுறாங்க அரசியலை. இப்போ பீகாரில் இப்படி ஒன்று வருது, அக்டோபர் நவம்பரில் பீகார் எலெக்ஷனு, அடுத்து இங்கே தான் வரப்போகுது. ஏன்னா கமிஷனே சொல்லிடுச்சு இந்தியா பூரா நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோன்னு அடின்றாங்க.
இங்கே வந்தால் பத்து பர்சன்டேஜ் அவங்களோட ம்
இப்போ நம்ம இன்றைக்கி வந்த ரிப்போர்ட்ஸ் புதிய தலைமுறை நான் கூட உங்களுக்கு அனுப்பியிருந்தேன்.
ஆமாம்,
எழுபது லட்சம் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதில் பிஹாரிஸ் மட்டுமே சிக்ஸ் லேக்ஸ்ன்றாங்க. சம் செவன்ட்டி லேக்ஸ் ஒர்க்கர்ஸ் வந்து எம்மி மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அவனை நீங்கள் வந்து இங்கே வந்து அவங்க இருக்கக்கூடிய தொகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஐம்பது தொகுதிகளில் அவனை நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்குறீங்கன்னா கிட்டத்தட்ட டெமோக்ராஃபிக் சேஞ்ச் மாதிரி அது.
அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கட்சி bjp தான்.
அவன் bjp தான் போடுவான், அவன் எப்படி திமுகவுக்கு போடுவான்?
ம் ம்
பட் இதில் இருக்க ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, அவனை வந்து இந்தியா பூரா பணியிட பணியாற்றக்கூடிய இடங்கள்ல அவங்கள ஓட்டராக சேர்க்கக்கூடாதுன்னுலாம் எந்த சட்டமும் கிடையாது. அவன் ஒர்க் பண்ணுற இடத்துல அவன் ஓட்டராக இருக்கான்னும் போது லீகலாக இதை வந்து டிஎம்கேவால் ஃபைட் பண்ண முடியுமான்னு தெரியாது.
ம் ம்
அப்படி ஒரு கேஸ் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுச்சுவேஷன் டெவலப் ஆச்சுன்னா அது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக வரப்போகுது நமக்கு தெரியல. அப்படி வந்ததுன்னா it's serious challenge டிஎம்கேக்கு. முப்பத்தஞ்சு லட்சம் வந்தாலே கிடங்க, முப்பது எழுபது லட்சம்ன்றது ஒரு நாற்பது லட்சம் கூட வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொகுதிகள் அடி வாங்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து டெமோகிராஃபியை இது பண்ணும். இன்னொன்று, இவங்க ஓட்டு கீழே விழும். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ அவன் என்ன சொல்கிறான், திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க திமுக கிட்ட நண்பர்கள்கிட்ட பேசும்போது இப்போ பர்த் சர்டிஃபிகேட்ன்றது எண்பதுக்கு பிறகு பிறந்தவங்களுக்கு தான் வருது.
ம்
நைன்டீன் எயிட்டிக்கு முன்னால் பிறந்தவங்களுக்கான பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. dmk ஓட்டர்ஸில், dmk சப்போர்ட்டர்ஸில் கணிசமானவங்க வந்து பிஃபோர் எயிட்டி பிறந்தவங்க தான்.
ஓகே.
நைன்டிஸ்க்கு பிறந்தவங்க, டூ தௌசண்ட் மில்லியனல் கிட்ஸ் எல்லாம் அவங்க திமுக வர வாய்ப்பு கிடையாது. ஒன்றும் vijay கிட்ட போவான், இல்லை seeman கிட்ட போவான், இல்லையா? அப்போ அவங்களோட கோர் ஓட் பேங்க் அடி வாங்குது.
புதுசாக ஓட்டு வரதையும் தாண்டி அவங்களோட ஓட் பேங்க்கும் அடியாகுது.
அவங்களோட core vote bank before nineteen eighty பிறந்தவங்கன்னும் போது இன்றைக்கி அவங்க எல்லாம் கிட்டத்தட்ட ஃபார்ட்டிஸில் இருக்கக்கூடியவங்க.
ம்
அவங்க தானே டிஎம்கேவோட பேசிக்ஸு.
ஆமாம்.
இப்போ இந்த யூத்துக்கிட்ட உங்களுக்கு வந்து
பொலிட்டிக்கல் இன்டர்வியூஸை பார்க்குற நம்ம அனலைஸ் பண்ணாலே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ப்ளஸ் தான் இருக்காங்க.
ஃபார்ட்டி ப்ளஸ் தான் இருக்காங்க. அப்போ பி அவங்களோட ஓட் பேங்க் அடி வாங்குதுன்னு போது தான் அவங்க அங்கே ஓடுறாங்க.
ம்
இப்போ ஃபியூச்சரிஸ்டிக்காக அவங்க யோசிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி யோசிக்கிற ஒரு பார்ட்டியை வந்து நீங்கள் முதல் தடவை தேர்தலை சந்திக்கக்கூடிய விஜயால் எப்படி வீழ்த்த முடியும்?
ம்
நான் ஆரம்பத்துலேருந்து டே ஒன்லேருந்து அவர் கட்சி ஆரம்பித்த முதல் நாள் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலில் அன்றைக்கு இரவு புதிய தலைமுறையில் பேசும்போது கூட நான் தான் சொன்னேன், you will be a disruptor, you cannot be a victor. Our disrupt பண்ணுவார், ஜெயிக்க முடியாது.
ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் தனித்து நின்று ஓட்டு வாங்கிட்டாலும் அடுத்த ஐந்து வருடங்கள் அவர் அதை தாக்கு பிடிச்சி கட்சியை கொண்டு போயிடுவார், கொண்டு போயிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
கொண்டு போனார்னா நிற்கலாம், அது அவர் கையில் இருக்குது.
ஓகே ஓகே.
சி களம் வந்து உதய் வாசஸ் விஜய்னு வந்துடக்கூடாதுன்றது தான் திமுகவோட ஒரே பயமே.
ம்
இவ்வளோ சொல்லக்கூடிய அதே நேரத்தில் திமுக உண்மையிலேயே விஜயை பார்த்து பயப்படுதுன்றது ஃபேக்ட்.
ம்
அவர் ஜெயிக்க முடியாது விஜய், பட் அவர் தங்களுடைய வெற்றி வாய்ப்பை சிதைக்க முடியும், அப்சல்யூட் மெஜாரிட்டி வராமல் பண்ண முடியும், அல்லது கணிசமான போட்டியை ஏற்படுத்த முடியும், இழுபறியில் கொண்டு நிறுத்த முடியும்லாம் அவங்க உண்மையிலேயே பயப்படுறாங்க. சி அவங்களோட ப்ராப்ளமே இப்போ நீங்கள் விஜய் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா உதயநிதியை ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப குறைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
ஸ்டாலின் வர்சஸ் விஜய்,
நீங்கள் ஸ்டாலின் வர்சஸ் விஜய்னா ஸ்டாலினுக்கு தான் அட்வான்டேஜ். அவருடைய அனுபவம், அவரோட பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி, அவர் என்ன தான் இருந்தாலும் வந்து அவருக்கு ஒரு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, ஐம்பது வருஷம் பொது வாழ்க்கை இருக்குது. விஜய்க்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் உதயநிதியை கொண்டு போய் விஜய்க்கு எதிராக நிறுத்துனீங்கன்னா அங்கே தான் சிக்கலை. சி ஃபியூச்சரிஸ்டிக்காக அவங்க யோசிக்கிறது விஜயை பார்த்தின பயம் இந்த எலெக்ஷன் மட்டும் இல்லை, ஓவராலாகவே. ஏங்க எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் ஏன் வெளியில் அனுப்புனாங்க? முரசொலி மாறனுக்கு போட்டியாக வந்துட போகிறாருன்னு, அல்லது தனக்கு போட்டியாக வந்துட்டு வந்துட்டாருன்னு கலைஞர் அனுப்புனார். தொண்ணூற்றி மூணில் இருபது வருஷம் பொறுத்து வைகோ வெளியில் அனுப்புனாங்க, வைகோ ஸ்டாலினுக்கு போட்டியாக வந்துடுவாங்கன்னு.
ஸ்டாலின்.
இன்றைக்கி வெளியில் இருக்கக்கூடிய அதெல்லாம் திமுக உள்ளே இருந்தவங்களை வெளியில் அனுப்புனாங்க ரெண்டு பேரை. இன்றைக்கி வந்து வெளியிலேருந்து உருவாகக்கூடிய சேலஞ்சர் அவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய சேலஞ்சாக தான் இருக்குது. ஏன்னா இன்னமும் நீங்கள் வந்து ஒரு ஒரு பர்சனாலிட்டி, இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டின்றது அஃப்கோர்ஸ் தனி மனித ஆளுமைகளை மட்டும் வச்சு கவர்ச்சியை வச்சு அரசியலில் ஒருத்தன் ஜெயிக்க முடியாது. சித்தாந்தம் கொள்கைகள்லாம் கண்டிப்பாக தேவை. பட் ஒரு தனிப்பட்ட பர்சனாலிட்டிக்கு ஒரு ரோல் இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் உதய உதயநிதியை வந்து விஜயோட ஒப்பிட முடியாது. விஜய் அதில் ஸ்கோர் பண்ணிடுவார். பட் விஜய் கிட்ட பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு கிடையாது. அதனால் ஒரு பர்சனாலிட்டி இப்படி உருவாகிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால் அவரை எவ்வளோ தூரம் இருபத்தாறில் தோக்கடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தோக்கடிக்க பார்ப்பாங்க.
ஏற்கனவே விழுப்புரம் மாநாட்டிலே வந்து அவருடைய பவரை காட்டிட்டாரு. கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் மேலே வந்து கூட்டிட்டாரு. ஒரு மாசான ஒரு க்ரௌடை காட்டிட்டார் இல்லையா? ரெண்டாவது மாநாடு அவசியமா, இல்லைன்னா மக்களை போய் நேரடியாக சந்திக்கிறது அவசியமா?
மாநாடுகள் அவசியங்க. ரெண்டாவது மாநாடு, மூணாவது மாநாடு கூட இன்னும் ரெண்டு மாநாடு வரைக்கும் அவர் நடத்தலாம் எனக்கு தெரிஞ்சு. மண்டலங்கள் வழியாக இப்போ வந்து இங்கே நடத்தினார், இதில் நடத்தினார் விழுப்புரத்தில். இப்போ அடுத்து எங்கே போகிறாரு?
மதுரை இப்போ
மதுரை தெற்குக்கு போகிறாரு. வெஸ்ட்டில் ஒன்று பண்ணணும் கண்டிப்பாக, கோயம்புத்தூர் சைடு ஒன்று பண்ணணும் கண்டிப்பாக.
ம் கோயம்புத்தூர் சைடு ஒன்று.
மதுரைக்கு அப்புறம் கோயம்புத்தூர்லேயும் அவர் பண்ண வேண்டியது அவசியம் நான் நம்புகிறேன்.
அதை தாண்டி இன் அடிஷன் டு that our people கிட்ட போகணும். இப்போ சில ரொம்ப பிக் ஒமிஷன்ஸ் அவர் பண்ணுறாருன்னு எனக்கு தோணுது. இப்போ நீங்கள் நம்ம கூட பேசிகிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் கூட சொன்னீங்க, இந்த கவின் இஷ்யூவில் அவர் போகல, அது ரொம்ப தப்பு.
ஆமாம்.
அது அரித்த இந்த அஜித்குமார் மரணத்தை விட கவினோட மரணம் ரொம்ப கொடூரமானது. அதுவாது சிஸ்டத்துக்குள்ளே நடந்தது. இது வந்து மனித குலத்துக்கு எதிரான குற்றம், ஹேட் கிரை ஹேட் கிரைம் இது. இதில் நீ வாயை திறக்கல அப்படின்னா என்ன அது காரணம்? இப்போ சராசரியாக அண்ணா திமுக திமுக இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆணவ கொலைகளுக்கு பெருசாக அலட்டிக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ கனிமொழி போனதெல்லாம் ரொம்ப ரேர் அக்கேஷன். அஃப்கோர்ஸ் அது பாராட்டத்தக்கது, வரவேற்க கே வரவேற்கத்தக்கது அது.
கே என் நேரு போயிருக்காரு.
You otherwise Jayalalithaa, Karunanidhi, Edappadi காலத்துலலாம் ஆணவ கொலைக்கு இவங்க வாயை திறக்க மாட்டாங்க. இப்போ கூட வந்து ஸ்டாலினும் உதயநிதியோ பேசலை, கனிமொழி தான் போயிருக்காங்க. ஓகே, அட்லீஸ்ட் dmk அதை அட்ரஸ் பண்ணுது, ஃபைன், அது வரவேற்கத்தக்கது. இவங்க அப்படி கிடையாது. இவங்க ஏடிஎம்கேல சுத்தமாக அதை இதுவே பண்ணல. நான் சொல்கிறது vijay வந்து இதில் எடுக்கக்கூடிய ஸ்டாண்டு சில விஷயங்களில் உங்களுடைய மௌனம் ஆபத்தானது. இப்போ இத்தனைக்கும் அவர் வந்து இளைஞர்களை, அவரோட ஓட் பேங்க் வந்து யூத் எயிட்டீன் ப்ளஸ் விஜயோட ஓட் பேங்க். இன்ஃபேக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஓட்டிங் ஏஜை பதினாறாக குறைச்சா vijay சிஎம் ஆகிடலாம். வாக்களிக்கக்கூடிய வயதை சிக்ஸ்டீனாக குறைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கிலாந்தில் பண்ணியிருக்காங்க, ஏ ஓட்டிங் ஏஜ் எயிட்டீன்லேருந்து சிக்ஸ்டீனாக மாற்றுறாங்க.
ம்.
ரஜீவ்காந்தியை இருபத்தொன்னுலேருந்து பதினெட்டாக குறைச்சார்ல.
ம்.
வாக்களிக்கும் வயதை நீங்கள் பதினாறாக குறைத்தால் விஜய்க்கான வெற்றி வாய்ப்பு அதிகம்.
ம்.
அப்போ அந்த ஓட் பேங்க் கையில் வச்சுருக்கும் போது நீங்கள் கவினோட மரணத்துக்கு வாய் திறக்காமல் இருக்கிறது, நீங்கள் ஸ்பாட்டுக்கு போயிருக்கணுங்க. ஆனால் அங்கே அவர் விளையாடுறாரு பார்த்தீங்களா, அந்த நுவான்ஸ் தெரியுது பார்த்தீங்களா,
இடைநிலை சாதிகளை பாய்ச்சிக்கணும் அப்படிங்கிறது.
பகைச்சுக்க அது எவ்வளோ கொடூரமானது. அப்போ அப்போ எதுக்கு உனக்கு ஓட்டு போடணும்?
ம்.
திமுக அண்ணா திமுக மேலே நமக்கு இருக்க விமர்சனமே அவங்களால சமூகத்துக்கு கடந்த ஐம்பத் ஐம்பத்தெட்டு அறுபது ஆண்டுகளில் திராவிட இயக்கங்களோட ஆட்சியில் சமூக நீதினு சொல்லக்கூடிய ஒன்று நிலைநாட்டப்பட்டாலும், நான் பிராமின் கிளாஸஸ் வந்து அதிகாரத்துக்கு வந்தாலும், பிராமணிக்கல் டாமினன்ஸ் உடஞ்சாலும், அஃப்கோர்ஸ் அது மிகப்பெரிய சாதனை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பெரியாரோட கான்ட்ரிபியூஷன் ஆன்டி பிராமணிசம் தானே மொழி, ஆன்டி காடு கிடையாது. அதனால தான் பெரியார் பெரியார் சிலையும் பிள்ளையாரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. பட் அவங்க தோத்த இடம் வந்து அந்த இடைநிலை சாதிகளுக்கு அடுத்து பெர்குலேட் ஆகி தலித்ஸுக்கு போல் ஆன்டி தலித் அட்ராசிட்டிஸ் ரொம்ப அதிகமாக நடக்குது. அது இடைநிலை சாதிகளால் தான் நடக்குது, ஃபார்வர்டு கம்யூனிட்டியால் நடக்குது. அப்படி இருக்கும்போது அதே ஸ்டாண்டை இவர் எடுக்கிறாருன்னா இவர் எதுக்கு? அவங்க ரெண்டு பேருமே இருந்துட்டு போகலாமே.
ம்.
I think Kavin மர்டரில் வந்து விஜயோட மௌனம் வந்து ரொம்ப ஆபத்தானது.
இப்போ கள்ளக்குறிச்சி சா கள்ளச்சாராய மரணங்களுக்கு டேரெக்டாக போனார்.
போனார் போனார்
அஜித்குமார் இதுக்கு நே டேரெக்டாக போனார். அங்கெல்லாம் வந்து திமுகக்கு எதிரான ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும். ஆனால் இங்கே போனால் கிடைக்காது அப்படிங்கிறதான் ஒரு அதுவும் ஒரு ரீசனா.
அப்போ அதுதான் உண்மை. அப்போ நீ வாக்கு வங்கியை மட்டும்தான் குறி வச்சு வர. அப்போ நீ இவர் no way you are different from others.
ம்.
இந்த ரெண்டு பேருமே கடந்த அறுபது ஆண்டுகளில் இடைநிலை சாதிகளோட டாமினன்ஸை தான் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்கள் நாடு முழுவதும் தலித்துகளுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகள் வந்து தமிழ்நாட்டிலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. இப்போ இந்த கட்டத்தில் ஒன் மோர் ஓபிசி பார்ட்டி வருதுன்னா எதுக்கு அந்த கட்சி நமக்கு?
ம்.
கவினோட மரணத்தில் விஜயோட மௌனம் கள்ள மௌனம், ஆபத்தான மௌனம். அவர் பேசணும். seeman அறிக்கை கொடுத்தாரு, சிபிஎம் அறிக்கை கொடுத்தாங்க, congress இல் பேசினாங்க, உண்ணாவிரதெல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
bjp பேசலை, திமுக பேசலை, அதிமுக ஒன்றும் பெருசாக கண்டுக்கல, பாமக கண்டுக்கல, தேமுதிக கண்டுக்கல. ஒரு குறியீட்டு அளவில் கனிமொழி போகிறாங்க அங்கே. Okay fine, but deputy C M C M வந்து அட்ரஸ் பண்ணிருக்கீங்களா? அங்கே கூட பார்த்தீங்கன்னா கே என் நேரு மந்திரி போகிறாரு, கனிமொழி வந்து dmk ஜெனரல் செக்ரட்டரி டெப்டி செக்ரட்டரின்னு போகிறாங்க. பார்ட்டி இன்வால்வ் பண்ணுது, கவர்மெண்ட் வந்து டாப் லெவலில் நீங்கள் வந்து அஜித்குமாருக்கு பேசுனீங்கல்ல, கள்ளக்குறிச்சிக்கு உதயநிதி போனார்ல, அந்த மாதிரி ஏன் போகல?
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த ஓட் பேங்க் பயம் இருக்குது, அந்த இடைநிலை சாதிகளோட ஓட்ஸ் போயிடுன்ற பயம் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
I think இந்த இடத்துல விஜயோட மௌனம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இதெல்லாம் அவருக்கு வந்து ட்ரபிள் ஸ்பாட்ஸ் சிவா. அவருக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் வந்து அவருக்கு ப்ராப்ளமேட்டிக் இஷ்யூஸ்.
அவர் போகாட்டினா கூட புஸ்ஸி ஆனந்த கூட அனுப்பிச்சு வச்சிருக்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இல்லை அறிக்கை அறிக்கையாக விட்டுருக்கலாம்.
புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் போ புஸ்ஸி ஆனந்தும் போகல இல்லையா?
ஆமா.
Then you are exposed.
ம்.
நீங்கள் யாருன்னு தெரியுது. உனக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும்?
ம்.
இன்றைக்கி ஆணவ படுகொலைகள் ஆணவ படுகொலைகள் வந்து மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், அதில் எந்த சந்தேகம் பண்ண. அதனால தான் சொன்னேன், நம்ம அஜித்குமார் விஷயத்தில் அந்த அஞ்சு போலீஸ்காரனை கூட நான் மன்னிச்சிடுவேன், இவன் நான் மன்னிக்க மாட்டேன். ஏன்னா இது it's a crime against humanity.
ம்.
அது ஒரு சிஸ்டம், சிஸ்டத்துக்குள்ளே இருக்க கோளாறு அது. இது என்னது இது? இது நினைச்சே பார்க்க முடியாத அட்டுழியம் இல்லை. ஒரு இருபத்தோராம் நூற்றாண்டு அந்த பையன் வாழ்க்கையும் போச்சு இல்லைங்க. அந்த கொலை பண்ண பையனும் இருபத்தி நாலு வயசு சின்ன பையன், அவன் மில்லினியல் சைல்டு, டூ தௌசண்டில் பிறந்திருக்கான். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் பிறந்த ஒரு பையனுக்கு, ஒரு இளைஞனுக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டோட மனநிலை தான் இருக்குன்னா அப்புறம் எங்கே நம்ம என்ன, நம்ம தமிழ்நாடு இந்த சமூக நீதினு பேசுகிறதுக்கு இங்கே என்ன இருக்குது? அப்போ சமூக நீதி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இது நடக்குதுன்னா வெட்கக்கேடு. கட்சி அதை எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு நம்ம பேசணும். ஆட்சி எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், ஆட்சியை ஹேண்டில் பண்ணுறதும் அவலமாக இருக்குது. கட்சியும் வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய விதத்தில் அதை ஹேண்டில் பண்ணலை, டு எக்ஸ்டென்ட் பாசிபிள் அதை அட்ரஸ் பண்ணல. திரும்ப அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காருல, இப்போ நீங்கள் வந்து ஆணவ படுகொலைகளை இயற்றுறதுக்கு சட்டம் இயற்ற மாட்டேன்னு ஸ்டாலின் சொல்லிட்டாரு. தனியாக இப்போ அசம்பிளி எலெக்ஷன் இந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா மாநில அரசாங்கங்களுக்கும் ஆணவ படுகொலைகளை தடுப்பது குறித்து சட்டம் இயற்றுவது குறித்து உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும்னு எல்லா மாநில அரசாங்கங்களுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டிருக்குது.
ஆமா.
அதுக்கு எந்த கருத்துருவும் இவங்க அனுப்பலை.
ம்.
எதுக்கு அமைதி காக்குறீங்க? வாக்கு வங்கி அரசியல் தானே, வாக்கு வங்கி அரசியல் தானே.
நீங்க தானே சொன்னீங்க. ம்.
ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், வன்கொடுமை சட்டப்படி கவர்மெண்ட்டோட ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணவ படுகொலை நடந்ததுன்னா ஸ்பாட்டுக்கு இமீடியட்டாக கலெக்டரும் எஸ்பியும் போகணும்.
ம்.
இங்கே ரெண்டு நாட்கள் போவே இல்லை அவங்க. அப்போ அரசு எந்திரம் கட்டமைப்பு ரீதியாக குறிப்பாக போலீஸ் தலித்துகளுக்கு எதிராக நிற்குது. இந்த கவர்மெண்ட்டில் மட்டும் இல்லை, விஷ்ணுபிரியா கேஸ்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கனால ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில்
அரசியல்வாதிகள் போல அதுக்கு பின்னாடி அரசியலுக்கு புரிஞ்சுக்கலாம். ஒரு கலெக்டரோ எஸ்பியோ போகாதுன்னா அதை எப்படி எடுத்துக்கிறது? என்ன ரீசன்?
அதுதான் ஸ்ட்ரக்சரலி தலித்ஸுக்கு எதிராக அரசு எந்திரம் இருக்குது.
ம்.
இதுதான் ஆபத்தானது. நீங்கள் தலித்ஸோட இப்போ இந்த மாதிரி ஆணவ படுகொலைகள் நடக்கக்கூடிய இடங்களை வந்து அந்த இப்போ தலித் அட்ராசிட்டிஸ் அகேன்ஸ்ட் தலித், அந்த தலித் ப்ரோன் ஏரியாஸ்னு ஏதோ ஒரு கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனோட காம்போசிஷன் எல்லாமே அதிகமாக தலித் ஆஃபீஸர்ஸ் இருக்கணும்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே தலைகீழ இருக்குது, இடைநிலை சாதிகளோட ஆதிக்கத்தில் தான் இருக்குது. ஒரு கலெக்டருக்கு இப்போ கள்ளசாராய சாவு நடந்ததுன்னா ஸ்பாட்டுக்கு போக விருப்பப்படுற கலெக்டருக்கு, போகணும்னு தோணுற கலெக்டருக்கு இதில் ஏன் தோண மாட்டேங்குது? அங்கே தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. இது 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 ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. இந்த இடத்துல தான் நீ கட்சி ஆரம்பிக்கிறேன்னா உனக்கு வந்து அங்கே தான் ஸ்கோப்பு. ஆனால் ஸ்கோப்புன்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தலித்து பாப்புலேஷனு பதினெட்டு பர்சன்ட்டு, ஓபிசி ஐம்பது பர்சன்ட்டு, இதுக்கு ஓட்டு தானே. அப்போ இதுதான் உங்கள் ஆட்டிடியூட்னா எதுக்கு நீங்கள் மாற்றா வரீங்க? வராமலே இருந்துட்டு போகலாம், வெறும் சினிமாலே நடிச்சிட்டு போகலாம். கவின் விஷயத்தில் விஜயோட அணுகுமுறை என்பது ஆபத்தானது. இதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும். இல்லைன்னா அவரால் பெரிய அளவில் சோபிக்க முடியாது.
சமகால அரசியல் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் என்னோட பகிர்ந்து கொண்டேன். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.